நம்ப முடியாத உண்மை சொல்லட்டுமா? சகுனி ஒரு நேர்மையான ராஜபுத்திரன்தான். கந்தஹாரத்தை ஆண்ட அவரது குடும்பம் மதிப்பும் மரியாதையும் உடையவர்கள். ஆனால் கௌரவர்களின் பேராசையால் சகுனியின் தந்தை, தாயார் மற்றும் நூறு சகோதரர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்தச் சிறையில் தினமும் ஒரே ஒரு அரிசி கதிர் மட்டுமே உணவாக கிடைத்தது. தந்தை ஒரு முடிவெடுத்தார். நாம் எல்லாம் சாகலாம், ஆனால் சகுனி மட்டும் உயிரோடு இருக்கணும். எல்லோரும் தினமும் அந்த ஒரே அரிசி கதிரை சேகரித்து சகுனிக்கே உணவாக கொடுத்தார்கள். அந்த ஒரு அரிசி கதிரே சகுனியின் உயிரைக் காப்பாற்றியது. அதனால்தான் அவர் வாழ்க்கை முழுக்க அந்த வலியை மறக்கவே இல்லை. நேரடி தாக்குதல் இல்லாமல் உள்ளர் சதியில்தான் அவர் நம்பிக்கை வைத்தார். துரியோதனனின் பேராசையை தூண்டி சூதாட்டம், சதி, யுத்தம் என எல்லாமே அவர் பழிவாங்கும் கருவிகளாக மாறின. குருக்ஷேத்திரப் போரில் நூறு கௌரவர்களும் அழிந்தனர். சகுனியின் பழிவாங்கும் சத்தியம் நிறைவேறியது. ஆனால் சில புராணங்கள் சொல்லும் ஒரு சின்ன தகவல், அவரது வாழ்க்கையின் இறுதியில் சகுனி செய்தவற்றை நினைத்து வருத்தமடைந்தார்.